கங்கணபதையை நம ஸ்ரீ குருபியோ நம டிசம்பர் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வாவசம் மாதம் தனுர் மாசம் மார்கசீர்ஷ மார்கழி பதிமூன்று பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ரித்து ஹேமந்த ரித்து முன்பனி அயனம் தக்ஷினாயனம் சூரியோதயம் காலை ஆறு முப்பது சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து ஐம்பத்தி ஒன்று திதி சுக்லபக்ஷ அஷ்டமி காலை பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது வரை அதன் பின்னர் நவமி நட்சத்திரம் உத்திரட்டாதி காலை எட்டு நாற்பத்தி மூன்று வரை அதன் பின்னர் ரேவதி யோகம் வரியம் காலை பத்து பதிமூன்று வரை அதன் பின்னர் பரிகம் கரணம் பவம் பிற்பகல் பன்னிரண்டு மணி வரை அதன் பின்னர் பாலவம் இரவு பதினொன்று பத்து வரை அதன் பின்னர் கௌலவம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆதித்ய வாரம் பிராத்த சந்தியா காலம் காலை ஐந்து பதினான்கு முதல் ஆறு முப்பது வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து ஐம்பத்தி ஒன்று முதல் ஏழு ஏழு வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி ஏழு முதல் பன்னிரண்டு முப்பத்தி இரண்டு வரை அமிர்த காலம் காலை ஐந்து இருபத்தி இரண்டு முதல் ஆறு ஐம்பத்தி நான்கு வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு ஐம்பத்தி ஏழு முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் இரண்டு நான்கு முதல் இரண்டு ஐம்பது வரை கோதூளி முகூர்த்தம் மாலை ஐந்து நாற்பத்தி ஒன்பது முதல் ஆறு பதினைந்து வரை நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து முதல் பன்னிரண்டு முப்பத்தி ஆறு வரை சூரிய ராசி சூரியன் தனுசு ராசியில் சந்திர ராசி முழு மீனம் நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை இரவு ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது வரை ராகுகாலம் மாலை நான்கு இருபத்தி மூன்று முதல் ஐந்து நாற்பத்தி ஏழு வரை யமகண்டம் பிற்பகல் பன்னிரண்டு பத்து முதல் ஒன்று முப்பத்தி நான்கு வரை குளிகை பிற்பகல் இரண்டு ஐம்பத்தி எட்டு முதல் நான்கு இருபத்தி மூன்று வரை ஞாயிற்றுக்கிழமை வாரசூலை மேற்கு மற்றும் வடமேற்கு பன்னிரண்டு நாளிகை பரிகாரம் வெள்ளம் சர்வார்த்த சித்தியோகம் காலை ஆறு முப்பது முதல் காலை எட்டு நாற்பத்தி மூன்று வரை ரவியோகம் காலை எட்டு நாற்பத்தி மூன்று முதல் டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஆறு முப்பது வரை ஞாயிற்றுக்கிழமை சுபகோரை காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை சுக்ரன் புதன் மற்றும் சந்திரகோரை காலை பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை குருகோரை பகல் இரண்டு மணி முதல் ஐந்து மணி வரை சுக்ரன் புதன் மற்றும் சந்திரகோரை மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை குருகோரை செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் மருந்து புண்ணு பேட்டி காண மற்றும் யாத்திரை செய்ய திதேஷ் ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திஸ்ச்ச பஞ்சாங்க பலமுத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் கொழமையை அறிவதால் ஆயுள் வளரும் நக்ஷத்திரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் சித்தி உண்டாகும் சங்கல்பம் ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते आद्यब्रह्मणः ब्रह्मणः द्वितीयपरार्थे श्रीश्वेतवराहकल्पे वैवस्वदमन्मन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे ಬರದಕಂಡೇ ಮೇರೋ ದಕ್ಷಿಣೆ ಸಹಾಪ್ತೆ, ಸಹ ವರ್ಧಮೇ ವ್ಯವಹಾರಿಕೆ ಪ್ರಭವಾತಿ ಷಷ್ಟಿ ಸಂವತ್ಸರ ವಿಶ್ವಾವಸು ನಾಮ ಸಂವತ್ಸರೆ ದಕ್ಷಿಣಾಯ ಹೇಮಂತಹೃದ ಧನುರ್ಮೆ ಶುಕ್ಲಪಕ್ಷೇ ಅಷ್ಟಮ್ಯ ಶುಭದಿದ ಅದನ್ ಪಿನ್ನರ್ ನವಮ್ಯಾಂ ವಾಸರ ವಾಸರ ಭಾನುವಾಸರಯುಕ್ತ ಉತ್ತರಭದ್ರಪದಕ್ಷತ್ರಯುಕ್ತ ಅದನ್ ಪಿನ್ನರ್ ರೇವತಿ ವರಿಯನ್ ನಾಮ ಯೋಗಯುಕ್ತ ಅದನ್ ಪಿನ್ನರ್ ಪರಿಗ भव नाम करणयुक्तय अदन्पिन्नर् बालव एवङ्गुण सकलविशेषणविशिष्टायाम् अस्यां वर्धमानायां शुभदिदौ अस्माकं सर्वेषां सककुटुम्भानां क्षेमस्थैर्य वीर्य विजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवास सिद्ध्यर्थं मम इष्टकाम्यपालसिद्ध्यर्थं मम व्यापारव्यवहार उद्योग अभिवृद्धि सिद्ध्यर्थं समस्तमङ्गलव्याप्त्यर्थं शरीरे वर्धमानकाल वर्धिष्यमान सकलरोगपरिहारद्वारा क्षिप्र आरोग्यसौख्यं सिद्ध्यर्थं सद्गुरुणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमाणदेवताप्रसादसिद्ध्यर्थम् ॐ पूर्णमद पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्तिः शान्तिः शान्तिः